ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 769வது நாமாவளி யஜ்ஞரூபா.
ஓஜோவதி த்யுதிதரா யஜ்ஞரூபா பிரியவ்ரதா.
ரூபம்னா வடிவம், யஜ்ஞம்னா தமிழில் வேள்வின்னு சொல்லுவோம். இந்த வேள்விங்கிறது ரெண்டு விதமாக சொல்லப்பட்டிருக்கா. அந்தர்யாகம் பகிர்யாகம்னு சொல்லுவாள். பொருளே இல்லாத மனதுக்குள்ளேயே செய்கிற விஷயங்கள் தான் அந்தர்யாகம்னு பேர். பகிர்யாகம் பொருள்களை கொண்டு ஒரு தேவதையை அக்னியில் வழிபாடு பண்ணுறது யஜ்ஞம். அப்போ ஹோமம்னா என்ன, அதெல்லாம் நிறைய விசாரம் இருக்குது, நம்ம அந்தளவுக்கு போக வேண்டாம். யஜ்ஞரூபாங்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சிறப்பாக கோயில்களில் குறிப்பாக தேவதை பெண் தேவதைகள் எழுந்துள்ளி இருக்கக்கூடிய கோயில்களில், சிவன் கோயில்களில் யாகசாலான்னு ஒன்று வச்சுருப்பாள். எல்லா கோயில்லையும் இருக்கும், சிவன் கோயிலில் எல்லா கோயில்லையும் இருக்கும், பெருமா கோயிலையும் இருக்கும். யாகசாலா பாகசாலா, பாகசாலானா மடப்பள்ளி. இந்த யாகசாலையில் விழா நடக்கும்போது இல்லை கிராம தேவதைகளுக்கு உற்சவம் பண்ணும்போது அதுக்கு சாலையாக இல்லைன்னாலும் இந்த யஜ்ஞத்தை பண்ணாத அந்த உற்சவம் பண்ண மாட்டாள், இந்த ஹோமம் பண்ணுவாள். இந்த ஹோமங்கிறது ஏதோ செங்கற்களை அடுக்கி அதில் சுவாமியை வந்து நெருப்பில் வழிபாடு பண்ணுவோம். இப்போ தீமிதியாகவும் இதை சொல்லலாம். அக்னி சட்டின்னு பேர். கப்பறையை கையில் எடுப்பாள், அதுலேயும் இந்த யஜ்ஞரூபா தான் வழிபடப்படுறா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் யாகம் பண்ணுறாளோ, சண்டி ஹோமங்கிறா, ஸ்ரீவித்யா ஹோமங்கிறா, நிறையா ஹோமங்கள்லாம் பண்ணுறாளே, அதுவும் இந்த யஜ்ஞம். யஜ்ஞங்கிறது ஒரு பொது பெயர், சிறப்பு பெயர், அதில் சேர்த்துக்கணும். இன்னென்ன யஜ்ஞம், இன்னென்ன யஜ்ஞம், என்னென்ன யாகம். யாகம் வேறு, யஜ்ஞம் வேறு, ஹோமம் வேறு.
இப்போ அம்பாள் எதுவாக இருக்கா அப்படின்னா இந்த யஜ்ஞத்தினுடைய வடிவமாக தீயிலே இட்டு வழிபடுகிற ஒரு விஷயத்தை தான் யஜ்ஞம்னு சொல்கிறோம். இந்த யஜ்ஞம் 5 விதமாக இருக்குன்னு சொல்கிறா. தேவ யஜ்ஞம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பித்ரு யஜ்ஞம், பிரம்ம யஜ்ஞம், மனுஷ்ய யஜ்ஞம், பூத யஜ்ஞம் அப்படின்னு. இதை வந்து பொதுவாக ஒரு பொருள் தேவதையை உத்தேசித்து இழக்கப்பட்டாலே அது யாகத்தினுடைய பலன். தியாகம் இழக்கப்படும். தேவதா உத்தேசேன தியாகா யாகம்னு சொல்கிறோம். தேவதா உத்தேசேன அக்னௌ பிரக்ஷேபா ஹோமம்னு சொல்கிறோம். அது மாதிரி தேவதா உத்தேசம். இப்போ ஒரு சாமிக்கு வந்து நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு அர்ச்சனை பண்ணுறோம்னு வச்சுங்களேன். கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணுறோம், தேங்காய் பழம் நமக்கு திருப்பி வந்துடும். அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அந்த தேங்காவையும் பயன்படுத்திக்கலாம், பழத்தையும் பயன்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி இந்த யஜ்ஞத்தில் வந்து நீங்கள் கொடுக்குற பொருள் சாமிக்கே போயிடும், திருப்பி வராது. அதை தான் யஜ்ஞம் அப்படின்னு நம்ம பொதுவில் ஒரு விளக்கம் கொடுக்குறோம். இதெல்லாம் 8 நிமிஷத்துலலாம் வியாக்கியானமாக சொல்லி முடிக்க முடியாது. ஏதோ ஆரம்பித்து வைக்கிறோம், அம்பாளுடைய அனுகிரகம், யஜ்ஞ ரூபாவுக்கு ஏதோ விளக்கம் சொல்கிறோம், அவ்வளோதான். அப்போ தேவ யஜ்ஞம் அப்படின்னா தேவதையை குறித்து நாம் மீண்டும் பெற்றுக்கொள்ளாத எந்த ஒரு பொருளை நீங்கள் இழந்தாலும் அது தேவ யஜ்ஞம்னு எடுத்துக்கலாம். கோயிலில் போய் தினசரி ஏதாவது ஒரு சாமி பேரை சொல்லி வந்து ஒரு வஸ்திரமோ ஒரு பூவோ ஒரு மாலையோ திருப்பி வாங்கிக்காமல் அதை அவளுக்கே நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதை யஜ்ஞம்னு பேர். அப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா சமஸ்த பாவத்தையும் அந்த தேவதை வாங்கிக்கும். நீங்கள் கொடுக்குற பொருள் இருக்கோ இல்லையோ அது பாவத்தை நாசம் பண்ணும், பண்ணி அதுக்கு பதிலாக புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். ஆனால் திருப்பி வாங்கக்கூடாது அதை, அந்த பொருளை. பிரசாதம்லாம் எதுவுமே இல்லை. அதுதான் தேவ யஜ்ஞமாக மதிக்கப்படுறது. அந்தணர்கள் வந்து 40க்கு மேல் சொல்லியிருக்கா வாழ்வில் பின்பற்ற வேண்டிய யஜ்ஞங்கள். அது ஒரு பிரிவு இருக்குது. அவளும் அதை தேவ யஜ்ஞம்னு சொல்கிறா. அதாவது வெறும் யாகத்தையே அக்னியையே வேதத்தையே கடவுளாக வழிபாடு பண்ணுற சமயம் இருந்திருக்கு. அவள் சுவாமியவே கும்பிட மாட்டா, அந்த நெருப்பு தான் அவளுக்கு கடவுள். அதுக்குள்ளே தேவதை சிவன் இருக்கான் அப்படின்லாம் நினைக்க மாட்டான். அதுக்குள்ளே சக்தி இருக்கா அதெல்லாம் கிடையாது. அப்படி ஒரு சமயம் இருந்திருக்கு. அந்த சமய வடிவமாகவும் அம்பாள் இருக்கான்னு அர்த்தம். இந்த விஷயம் ரொம்ப விவரமாக ரொம்ப விளக்கமாக போயிட்டு இருக்கும். சக யஜ்ஞா பிரஜா சித்துவான்னு சொல்கிறார். அதாவது மனிதர்களை படைக்கும் பொழுதே பிரம்மா வந்து மானுடர்களால் தீர்க்க முடியாத சில சிக்கல்களை தீர்ப்பதற்கு இந்த யஜ்ஞத்தை படைத்தார். இந்த யஜ்ஞம் என்பது தேவதைகளோடு தொடர்பு கொண்டு மனிதர்கள் தன்னுடைய துன்பங்களை நீக்கிக் கொள்வதற்கான ஒரு சாதனம், அதான் யஜ்ஞம்.
அப்படின்னு விளக்கம் கொடுக்கலாம். அது மாதிரி பித்ரு யஜ்ஞம்னு சொல்கிறா. பித்ரு யஜ்ஞம்னா இறந்தவாளுக்கு செய்கிற விஷயம். பிரம்ம யஜ்ஞம் அப்படிங்கிறது வேதம் சார்ந்து ஒரு சில மந்திரங்களை அத்தியனம் பண்ணுறது. நம்ம உலகியல்ல பிரம்ம யஜ்ஞம் அப்படின்னு சொல்லணும்னா ஏதாவது தீட்சை எடுத்து தான் அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணுறது அப்படி வச்சுக்கணும். மனுஷ யஜ்ஞம் அப்படின்னு சொன்னால் யாராவது ஒருத்தருக்கு எப்படியாவது ஒரு நன்மையை பலனை எதிர்பார்க்காம செஞ்சால் அது மனுஷ யஜ்ஞம். பூத யஜ்ஞம்னா இந்த எறும்பு வாசலில் ஒரு கோலம் போடுறோம், அது வந்து மாவு கோலம் போடணும், கல் மாவுலாம் போடக்கூடாது. அப்படி மாவு கோலம் போட்டால் அதை எறும்பு சாப்பிட்றது, அது நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. அதே மாதிரி ஒரு சாதம் வடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தனியாக மற்ற தேவதைகள்லாம் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கைப்பிடி உருண்டையாக எடுத்து அதை தனியாக காக்காய்க்குன்னு வைப்பா. தினசரியே காக்காய்க்கு எதையாவது. இப்போல்லாம் காக்கா என்ன சாப்பிட்றதோ அதை போடக்கூடியதை கூட நம்ம யஜ்ஞம்னு சொல்லலாம். காக்காவுக்கு வைப்பா, அது ஒரு யஜ்ஞமாகவே செய்வாள். யாவர்க்குமாம் ஒரு வாயுரை யாவர்க்குமாம் ஒரு இன்னுரை அப்படின்லாம் திருமூலர் மிக அழகாக சொல்கிறார். அது இந்த யஜ்ஞத்தை பற்றி. பசுமாட்டை பார்த்தா ஒரு அருகம்புல்லாவது கொடுக்கணும், இல்லை வளமாவது வரணும். இதெல்லாம் யஜ்ஞத்துக்கு சமானம். யஜ்ஞம் வேறு, யஜ்ஞம் சமானம் வேறு. இந்த மாதிரி தேவதைகளை குறித்து ஒரு பொருளை நாம் தினசரி எதையாவது ஒன்றை இழக்கணும். அப்படி இழந்தால் நம் பாவங்கள் அது அந்த தேவதை கொடுக்குற பொருள் வழியாக போய்டுறது. புண்ணியம் அதுலேருந்து நமக்கு வருது. அந்த தேவதை அனுகிரகம் பண்ணும்போது வாங்கிக்கிறதுக்கு எதையுமே வச்சுங்கோ, தேவதை வாங்கிடுதுன்னா அதை செய்யாமல் விடவே விடாது. எந்த தேவதைக்குமே ஒரு பொருளை நீங்கள் ஒப்படைக்கவே முடியாது, அதை வாங்க வைக்கவே நீங்கள் முடியாது. ஒரு உதாரணம் பாருங்க, இது ஒரு செவி வழி செய்தி. டெய்லி ஒருத்தர் வாழைப்பழம் வச்சுருந்தார் பிள்ளையார் கோயிலுக்கு. அவர் என்ன எண்ணத்தில் வச்சுருக்கார் அப்படின்னா, விநாயகர் வந்து யானை, அந்த யானை வந்து வாழைப்பழம் சாப்பிடும், சைவ பிராணி. அது அவருடைய கொள்கை, அவராக நிர்ணயம் பண்ணிட்டு இருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்கார், தினசரி ஒரு 2 பழத்தை வாங்கி அவரை யாரையும் எதிர்பார்க்க மாட்டார். சன்னதி போவார், இந்த 2 வாழைப்பழத்தை வைப்பார், பிள்ளையாரப்பா சாப்பிட்ரு அப்படின்னு நினச்சிட்டு அவர் மட்டும் போயிடுவார். இதை மாதிரி 1.5 வருஷம் பண்ணியிருந்திருக்கார் தொடர்ந்தே விடாமல். அவருக்கு அதில் ஒரு சந்தோஷம். முதல்ல செய்யும்போது கொஞ்சம் சலுப்பாக இருந்திருக்கும், அப்புறம் அதை பார்த்தா ஒரு தனி சந்தோஷம் இருக்குது. அவர் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கோயிலுக்கு போல் அந்த 2 வாழைப்பழத்தை கொடுக்கல.
அப்புறம் பார்த்தா அந்த 2 நாள் ஒரு 3 நாள் அவருக்கு ஏதோ ஒரு உடல் காய்ச்சலோ இதுவோ ஏதோ ஒரு ஆபத்து சூழலில் அப்போ போக முடியலையே அப்படின்னு நினச்சிருந்தாராம். அப்போ வந்து யானை வந்து அந்த வாழைப்பழத்தை கையில் எடுத்துட்டு அவரை துதிக்கையால் தொடர்றதாம் கனவுல. அந்த அப்படி தொடும்போது அந்த துதிக்கையில் அந்த பழம் இருக்கிறத பார்க்குறார். அவருக்கு அந்த வியாதி நிவர்த்தி ஆயிடுது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எது இறைவனை குறித்து இழக்கப்படுகிறதோ அப்பொழுது அது யாகமாகும். அதை நம்பி நம்ம பண்ணிட்டு வரணும். அப்படி பண்ணிட்டு வந்தால் பலன் பிரத்யக்ஷம் அனுபவத்தில் பார்க்கலாம். அப்படியே அவர் அந்த வியாதியெல்லாம் நிவர்த்தி அடைஞ்சு அவர் சொஸ்தியானார். இதெல்லாம் நம்ம விட்டுற முடியாது செவிவழி செய்தின்னு. அதெல்லாம் சரிதான். தினசரி இந்த யஜ்ஞரூபா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி ஏதாவது ஒரு பொருளை ஒரு தர்மமாவோ அல்லது தானமாவோ அல்லது தேவதைக்கோ நம்ம கொடுத்தால், அது ஒரு ரூபாயாக கூட இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாவது ஒரு பொருளாக கூட இருக்கட்டும், அப்படி கொடுத்தால் சமஸ்த பாபமும் நிவர்த்தி ஆகும். சில பேர் என்னதான் முயற்சி பண்ணாலும் முன்னுக்கே வர முடியாது, அப்படி ஒரு கஷ்டம் இருக்கும். அது பாவம் காரணமாக, பிதிருசாபம் காரணமாக, ஸ்தானம் காரணமாக, எதுவுமே நமக்கு தெரியாது. இப்படி எந்த காரணமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து முன்னேற்றம் இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்கள் இந்த யஜ்ஞரூபாங்கிற வார்த்தையை சொல்லி எதையாவது ஒரு பொருளை யாருக்காவது தானமோ தர்மமோ தேவதைக்கோ கொடுத்தால் அந்த பலன் அவளை ஒரு மலர்ச்சியை, வளர்ச்சியை, செம்மையை நமக்கு பெற்றுத்தரும் அற்புத நாமாவளி. பொதுவாக யஜ்ஞம்னாலே மகாவிஷ்ணு தான். அபிராமி பட்டர் சொல்வார் சன்னதியிலிருந்து, தரங்க கடலுள் வெங்கட் பணி அணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளேம்பார். அம்பாள் தான் விஷ்ணு, விஷ்ணு தான் அம்பாள். அது மாதிரி எல்லா யஜ்ஞமுமே விஷ்ணுவுக்கு தான் போய் சேரும். அவர் தான் அந்த பலனை வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவர், சமஸ்த தேவதைகளுக்கும் ஒத்தாசை பண்ணக்கூடியவர். இந்த நாமாவளியை சொல்லி விரும்பிய பலனை பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.